படிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் காலையிலிருந்து தொடர்ச்சியாக பல்வேறு நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்க வேண்டிய ஒரு நெருக்கடியான நிலையில் இங்கே வந்து சேருவது சற்று காலத்தாழ்வு நேர்ந்துவிட்டது அதற்காக பொறுத்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இசையமைப்பாளர் ஆனந்த் தேவா நம்முடைய ஆனந்த் தேவா அவர்களுக்கும் என்னுடைய ஸ்ரீகாந்த் தேவா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நேச அவர்கள் முற்போக்கான ஒரு இயக்குனர் சொல்லப்போனால் ஒரு இடதுசாரி சிந்தனை உள்ள இளைஞர் வணிக நோக்கில் படங்களை தயாரிக்க வேண்டும் வெற்றி பெற வேண்டும் என்றெல்லாம் விரும்பாமல் ஆண்டுக்கு ஒரு படம் அல்லது இரண்டாண்டுகளுக்கு ஒரு படம் அல்லது மூன்றாண்டுகளுக்கு ஒரு படம் என்றாலும் அது சமூக சிக்கல்கள் குறித்த உள்ளடக்கத்தை கொண்டிருக்கும் வகையில் இளைய புதிய தலைமுறையினரை முற்போக்காக சிந்திக்கக்கூடிய உந்துதலை தரக்கூடிய வகையில் படங்கள் செய்ய வேண்டும் என்ற வேட்கை உள்ளவர் இந்த படம் பொள்ளாச்சி என்ற பெயரில் தயாரித்து இயக்கி முடித்த நிலையில் என்னை அழைத்து அண்ணன் ஆர் கே செல்வமடி அவர்களின் அலுவலகத்திலே வைத்து அறிமுகப்படுத்துகிற நிகழ்ச்சியையும் நடத்தினார் அந்த நிகழ்ச்சியின் போது இந்த கதை குறித்த தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டார் மிக துணிச்சலான ஒரு முயற்சி பொள்ளாச்சியில் நடந்தேறியது ஒவ்வொருவரும் வெட்கி தலை குனிய வேண்டிய மிக மோசமான கொடூரமான குரூரமான குற்றச்செயல் நாம் அனைவரும் அதை கடந்து சென்று விட்டோம் ஒரு நாள் செய்தியாக ஊடகங்களில் பார்த்துவிட்டு அப்படியா என்று அதிர்ச்சியோடு நாம் அடுத்த வேலைக்கு போய்விட்டோம் அது எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு போக்கு எல்லோரும் இழிப்பாக இருங்கள் என்று எச்சரிக்கை விடுக்கிற ஒரு நிகழ்வு அதனை நாம் அனைவரும் கடந்து சென்று விட்ட நிலையிலே நேசம் முரளி மட்டும் அங்கேயே நின்று போனேன் இரத்த கண்ணீர் ஒடிக்கக்கூடிய நிலையில் அதை ஒரு படைப்பாக்க வேண்டும் காலத்திற்கும் ஊடகங்களில் அது கிடக்க வேண்டும் அடுத்தடுத்து வருகிற தலைமுறையினர் அதை பார்க்க வேண்டும் சமூகத்தில் எப்படிப்பட்ட ஆபத்துகள் நம்மை சூழ்ந்திருக்கிறது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே அவருடைய உள்ளம் மட்டும் சிந்தனை மட்டும் பொள்ளாச்சியிலேயே நிலைகுத்தி விட்டது அதை படமாக்கி படமாக்க வேண்டும் என்பது அவருடைய நோக்கம் அதை படமாக்க முயற்சிப்பதே ஒரு போராட்டம் தான் அது ஒரு பெரும் முயற்சி கடுமையான எதிர்ப்புகள் ஆபத்தான எதிர்ப்புகள் அவரை சூழ்ந்திருந்தன அதை அன்றைக்கு ஆர் கே செல்வமணி அவர்களோடு நாங்கள் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது பகிர்ந்து கொண்டார் அப்படி ஒரு துணிச்சல் அவருக்கு எதற்காக எதற்காகவும் தனிப்பட்ட தேவைக்காகவும் இல்லை அவர் உள்வாங்கி இருக்கிற அரசியல் கோட்பாடுதான் அவரை அப்படி துணிவாக இயங்கும்படி தூண்டிக்கொண்டே இருக்கிறது இயக்கிக் கொண்டே இருக்கிறது என்று நான் உணர்கிறேன் சொல்ல போனால் நாம் ஒவ்வொருவரும் அந்த பிரச்சனையில் கூடுதல் கவனம் செலுத்தி இருக்க வேண்டும் போராட்டங்களை முன்னெடுத்திருக்க வேண்டும் பெரிய அளவிலே விவாதத்திற்கு உட்படுத்தி இருக்க வேண்டும் வேறு உரையாடலுக்கு உட்படுத்தி இருக்க வேண்டும் அந்த குற்றங்களை செய்தவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுகிற வரையில் மக்கள் போராடி இருக்க வேண்டும் நம்முடைய உளவியல் மிக வித்தியாசமாக வளர்ந்து வருகிறது சாதி அடிப்படையிலே அணிதிரழுகிற சமூகம் மத அடிப்படையிலே அணிதிரழுகிற சமூகம் கடவுள் வழிபாடு என்ற அடிப்படையிலே பய செய்யப்படுகிற மாய வித்தைகளுக்கு மயங்குகிற சமூகம் பள்ளிக்கூடங்களிலே போய் ஜெய் ஸ்ரீராம் முழக்கங்களை எழுப்ப வேண்டும் என்று அணிதிரழுகிற சமூகம் இந்த அநியாயத்தை கண்டு அநீதியைக் கண்டு கொதிக்கவில்லை என்பது அதிர்ச்சியாக இருக்கிறது என்னையும் சேர்த்துதான் நான் சொல்லுகிறேன் நானும் அந்த நிலையில் முனைவழங்கிய நிலையில் அந்த வரிசையில் என்னையும் தான் நான் சொல்லுகிறேன் உள்ளாட்சியில் நடந்தது அவ்வளவு குரூரமானது அவ்வளவு குரூரமானது அதனை தடுப்பதற்கு நாம் என்ன செய்திருக்கிறோம் அதனை என்றால் நடந்து அல்ல அந்த அதுபோல வளர்ந்து வருகிற கலாச்சாரத்தை சமூக ஊடகம் வளர்ந்திருக்கிற இந்த காலச்சூழலில் இந்த போக்குகள் வளருவது எவ்வளவு ஆபத்தானவை பெண்கள் குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் எதிர்காலம் எத்தகையதாக இருக்கும் என்று எண்ணி பார்த்தால் நெஞ்சு பதறுகிறது அப்படிப்பட்ட ஒரு குரூரமான ஒரு நிகழ்வு அது அந்த நிகழ்வை படைப்பாக்க வேண்டும் என்று அவர் துணிந்து முடிவெடுத்து அதே பெயரை திரைப்படத்திற்கு தலைப்பாக சூட்டினார் என்பது இன்னொரு துணிச்சல் பாராட்டுதலுக்குரிய துணிச்சல் அது படம் விளை போனாலும் போ போகாவிட்டாலும் கவலை இல்லை அந்த பெயரிலேயே பொள்ளாச்சி என்கிற பெயரிலேயே படத்தை இயக்க வேண்டும் என்று அவர் முனைந்தது பாராட்டுதலுக்குரியது முனைப்பல்ல களத்திலே அதை செய்து முடித்திருக்கிறார் ஆக அப்போதே எல்லோரும் சொன்னார்கள் இதை எப்படி அவர்கள் தணிக்கைத்துறையினர் அனுமதிப்பார்கள் கடினம்தான் என்று தங்கள் அனுபவ அறிவிலிருந்து அன்றைக்கு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள் இன்றைக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களிலே வெட்டு விழுந்திருக்கிறது என்று சொன்னார் பொள்ளாச்சி என்ற பெயர் இல்லை என்ற பிறகு கற்பு பூமி என்று பெயர் சுற்றிய நிலையும் அந்த பெயரையும் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள் வந்தவுடன் வேல்முருகன் அவர்கள் இடத்திலே சொன்னார் இந்த பெயரையும் பயன்படுத்தக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறார்கள் கண்ணகி சிலையை பயன்படுத்தக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறார்கள் நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது அவர் அந்த வேதனையை வெளிப்படுத்திய போது என்னால் அதை உள்வாங்கி செரிக்க முடியவில்லை ஜீரணிக்க முடியவில்லை நான் தொன்னூறுகளிலே ஒரு கவிதை எழுதினேன் எதனையும் எதிர்கொள்ள இரு விழிப்பாய் எதனையும் எதிர்கொள்ள இரு விழிப்பாய் இமயம் போல் தடைவரிலும் எகிரிப்பாய் என்பது அந்த வரிகளின் தொடக்க வரிகள் எதைப்பற்றி கவலைப்படக்கூடாது அதனால்தான் படத்தை பாட்டை வெளியிடுங்க நீ போராடி போராடி ஒரு உரிமையை வென்றெடுப்பாய் பாராளுமன்றத்தில் பேசி அதற்கு பாதுகாப்பான ஒரு சட்டத்தையும் இயற்றிவாய் ஆனால் அந்த சட்டமே செல்லாது என்று சொல்லுகிற நீதிமன்றத்தில் அவன் அமர்ந்து நீ ஏற்றுகிற சட்டமே செல்லாது என்று சொல்லுகிற இடத்தில் அவன் இருப்பான் என்று சனாதன சக்திகளை முன்னுணர்ந்து சொன்னவர் தந்தை பெரியார் ஆனாலும் கூட அதை எதிர்த்து நாம் போரிட வேண்டுமானால் அந்த பின்னணி முழு முழுமையும் வரலாற்று பின்னணி முழுமையும் நாம் உணர்ந்திருக்க இருக்க வேண்டும் எங்க சனாதனம் இருக்கிறது என்று கேட்கிறார் வரலாற்று பின்னணி தெரியாதவர்கள் ஏன் சனாதனத்தை எதிர்க்க வேண்டும் என்கிறார்கள் வரலாற்று பின்னணி தெரியாதவர்கள் ஏன் அந்த கட்சியை எதிர்க்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள் வரலாற்று பின்னணி தெரியாதவர்கள் ஆர் ஒரு இயக்கம் தானே அதை எதிர்த்து ஏன் பேச வேண்டும் என்கிறார்கள் வரலாற்று பின்னணி தெரியாதவர்கள் வரலாற்று பின்னணியை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த கேள்விகளை எழாது தனிப்பட்ட முறையிலே நமக்கு எந்த அரசியல் பகையும் இல்லை இது ஒரு கோட்பாட்டு பகை கௌதம புத்தர் காலத்திலிருந்து தொடர்கிற ஒரு யுத்தம் இது இன்றைக்கு உருவான இந்த யுத்தம் ஆண்டுகளாக தொடர்கிறது கண்ணகி சிலையை பயன்படுத்தக்கூடாது படத்தை பயன்படுத்தக்கூடாது என்றால் என்ன பொருள் கருப்பு பூமி என்பதே என்ன சிக்கல் இருக்கிறது அதுல என்ன சட்டம் ஒழுங்கு இங்கே உருவாகிட போக போகிறது சாதி பெயரில் திரைப்படத்துக்கு அனுமதி தருகிறவர்கள் வெளிப்படையாக ஒரு குறிப்பிட்ட சாதியின் பெயரோடு படம் தயாரிக்கப்படுகிறது அந்த படத்திற்கு அனுமதி தருகிறவர்கள் சாதி பெருமையை பேசுகிற கதை கொண்ட திரைப்படங்களுக்கு அனுமதி தருகிறவர்கள் குறிப்பிட்ட சில சாதிக்கு எதிரான வெறுப்பு அரசியலை பேசுகிற வசனங்களை கொண்ட திரைப்படங்களுக்கு அனுமதி தருகிறவர்கள் பெண்களுக்கு எதிரான குரூரம் இந்த மண்ணில் அரங்கேறி இருக்கிறது அதை அம்பலப்படுத்த வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தோடு எடுக்கப்பட்ட இந்த பொள்ளாச்சி திரைப்படத்திற்கு ஏன் நூத்தி ஐம்பது வெட்டுகள் ஏன் தலைப்பு கூடாது கற்பு பூமி என்பதிலே என்ன குறை அதில் என்ன சட்டம் ஒழுங்கு உருவாக போகிறது பிரச்சனை உருவாக போகிறது ஏனென்றால் அண்ணன் திருநாவுக்கரசர் சொன்னார் அந்த இடத்தில் தணிக்கை துறையில் சென்சார் போர்டு என்கிற இடத்தில் அரசியலில் இருப்பவர்களை நியமிக்க கூடாது அரசியல் கட்சிகளில் இருப்பவர்களை நியமிக்க கூடாது என்று புரிந்து கொள்வது ஒரு புறம் ஆனால் இன்றைக்கு அவர்கள் எல்லாவற்றையும் அரசியலாக்கிவிட்டார்கள் எல்லாவற்றையும் அரசியலாக்கிவிட்டார்கள் நீங்கள் எந்த துறையிலே போனாலும் அந்த கருத்துள்ளவர்கள் இருப்பார்கள் அரசியல் துறையில் ஈடுபடாதவர்கள் நீதித்துறையிலே இருப்பார்கள் கல்வித்துறையிலே இருப்பார்கள் திரைத்துறையிலே இருப்பார்கள் இலக்கிய துறையிலே இருப்பார்கள் கலைத்துறையிலே இருப்பார்கள் எல்லா இடங்களிலும் இது ஒரு போராட்டம் நேசம் முரளிக்கு மட்டும் நேர்ந்த ஒரு போராட்டம் அல்ல தனிப்பட்ட முறையிலே அவருடைய படைப்புக்கு எதிராக இங்கே நிகழ்த்தப்படுகிற ஒரு ஒடுக்குமுறை என்றதை நாம் பார்க்க முடியாது கருத்தியல் சார்ந்த பகைதான் இதன் உள்ளே உள்ளடக்கமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெண்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதி குறித்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்கிற சூழல் குறித்து ஒரு படம் பேசக்கூடாதா அதே யாருக்கு எதிரான கருத்து ஏன் அவர்கள் அச்சப்படுகிறார்கள் நூற்றுக்கு நூறு இது கருத்தில் சார்ந்த ஒரு பகைதான் மேச முரளி உள்வாங்கி இருக்கிற இடதுசாரி அரசியல் தான் இடதுசாரி அரசியல் என்றால் கம்யூனிஸ்ட் என்று மட்டும் நீங்கள் எண்ணிவிடக் கூடாது வலதுசாரி சிந்தனைக்கு எதிரான முற்போக்கான சிந்தனை அனைத்தும் இடதுசாரி சிந்தனைகள் தான் பழமைவாதத்திற்கு எதிரான சிந்தனைகள் எல்லாம் இடதுசாரி சிந்தனைகள் தான் ஜனநாயகத்தை பேசுகிற அனைத்தும் இடதுசாரி சிந்தனைகள் தான் பன்மைத்துவத்தை பேசுகிற அனைத்தும் இடதுசாரி சிந்தனைகள் தான் ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் என்றால் அது வலதுசாரி சிந்தனை ஒரே மதம் ஒரே கலாச்சாரம் என்றால் அது வலதுசாரி சிந்தனை பன்மைத்துவத்திற்கு எதிரானது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது பன்மைத்துவத்திற்கு எதிரானது ஆகவே அதை எதிர்த்து பேசுகிற வலதுசாரி அரசியலை எதிர்த்து பேசுகிற அனைத்தும் இடதுசாரி அரசியல் தான் சிபிஐ சிபிஐ எம்எல் போன்ற கட்சிகளிலே சேர்ந்தால் மட்டுமே அவர்கள் இடதுசாரிகள் என்று என்ன தேவையில்லை நேச முரளி எந்த கட்சியையும் சாராதவர் ஆனாலும் அவருடைய சிந்தனை இடதுசாரி சிந்தனை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது அருமை தோழர்களே இது நேச முரளி மட்டுமே எதிர்த்து நின்று போராடக்கூடிய ஒன்று அல்ல மேடையில் அமர்ந்து இருக்கிற நாம் அனைவரும் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் முரளியின் பக்கத்திலே நின்று குரல் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது போராட வேண்டிய தேவை இருக்கிறது இந்த துறையை சென்சார் போர்டை எதிர்த்து இந்த படத்திற்காகவே நாம் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் அதை நீங்கள் நாங்கள் இதே நிகழ்ச்சிக்கு வந்ததை போல அண்ணன் திருநாவுக்கரசர் அன்பு இளவன் வேல்முருகன் நான் போன்றவர்கள் கட்டாயமாக அந்த ஆர்ப்பாட்டத்திலே வந்து பங்கேற்போம் என்பதை சொல்லி வாழ்த்துக்களை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்